மிக்ஸ்டு வெஜிடபிள் பிரியாணி இன்றைக்கி செய்ய போகிறோம். ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நெய் ஊற்றிக்கிட்டு எல்லா பட்டை மசாலாவும் போட்டுக்கிட்டு காய்ங்க எல்லாமே சேர்த்துக்கிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி தயிர் சேர்த்துக்கிட்டு காரப்பொடி சேர்த்துக்கிட்டு அது நல்லா வதங்கின உடனே தேவையான தண்ணி ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் போல் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிட்டேன், சரிங்களா? அதுக்கப்புறம் உப்பு காரம்லாம் பார்த்துட்டு நல்லா கொதி வந்த பிறகு அரிசியை சேர்த்துக்கிட்டு திருப்பி ஒரு தரம் நம்ம உப்பு காரம்லாம் சரி பார்த்துங்க. அப்போ சாப்பாடும் தண்ணியும் சேர்ந்து வரும்போது தம் போட்டு இறக்கணும்னா அருமையான பிரியாணி ரெடி. இதில் போட்ட காய்ங்க தனித்தனியாகவே நான் செஞ்சுருக்கேன். அதாவது கார்ன் பிரியாணி செஞ்சுருக்கோம், நம்ம மஷ்ரூம் பிரியாணி செஞ்சுருக்கோம், கேரட் பிரியாணி செஞ்சுருக்கோம். இன்றைக்கி எல்லா வெஜிடபிளும் சேர்த்து போட்டு அட்டகாசமாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஃபில்லி காய் சாப்பிடாத பசங்களும் இதோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.